ஆதாரத்தை அள்ளி சென்ற அமலாக்கத்துறை. கே என் நேருவை கண்டுகொள்ளாத முதல்வர் கடும் அப்செட்டில் K N Nehru. K N நேருவுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனையை மேற்கொண்டு வரும் நிலையில் கே என் நேருவின் சகோதரர், அவருடைய மகன் மற்றும் உறவினர்கள் சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் கே என் நேருவின் சகோதரர் கே என் ரவிச்சந்திரனை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தனர் அமலாக்கத்துறை அதிகாரிகள். இதனைத் தொடர்ந்து விசாரணைக்காக இரவு நேரத்தில் கே என் நேரு சகோதரர் கே என் ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் வாகனத்தில் அழைத்துச் சென்று அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணை நடத்திய பின்பும் அவரை அப்படியே விடவில்லை. மேலும் கே என் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான நிறுவனத்திற்கு அழைத்து வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சில ஆவணங்களை காண்பித்து பல கேள்விகளை எழுப்பி அவரிடம் துருவி துருவி விசாரித்துள்ளார்கள். இந்த நிலையில் ஆளும் திமுக அரசை அச்சுறுத்தும் விதத்தில் தான் தொடர்ந்து அமலாக்கத்துறையை வைத்து பாஜக திமுகவினரை மிரட்டி பார்க்கிறது என திமுக தரப்பிலிருந்து குற்றச்சாட்டு இருந்து வரும் நிலையில் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கே என் நேருவுக்கு சொந்தமான இடங்களில் நடத்தி வந்த சோதனை குறித்து எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காமல் அமைதியாக இருக்கின்றார் முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின். இந்த நிலையில் இதற்கு முன்பு அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்திய போது அவரை எங்களை தொட்டுப்பார், சீண்டிப்பார் என்றெல்லாம் எச்சரிக்கை விடும் தோரணையில் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்ட திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின், அதே போன்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட போது திடீரென்று நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது முதல்வர் குடும்பத்தினர் உட்பட ஒட்டுமொத்த திமுக அமைச்சரும் அங்கு சென்று நலம் விசாரித்தார்கள். ஆனால் தற்பொழுது திமுகவின் மூத்த அமைச்சர் கே என் நேருவுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியது குறித்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காமல் முதல்வர் தரப்பு அமைதியாக இருந்து வருகிறார்கள். இது அமைச்சர் கே என் நேருவை கடும் அப்செட்டில் ஆழ்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே கே என் நேருவின் மகன் அருண் நேரு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சியில் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடவே முயற்சிகள் செய்து வந்தார் கே என் நேரு. ஆனால் கே என் நேருவின் கோட்டை திருச்சி என்பதை உடைத்து அன்பில் மகேஷின் கட்டுப்பாட்டில் மெல்ல எடுத்து வரும் நிலையில் மீண்டும் திருச்சியில் கே என் நேருவின் மகன் உள்ளே வந்தால் அது அன்பில் மகேஷுக்கு போட்டியாகிவிடும் என்பதால் பெரம்பலூர் தொகுதிக்கு நேருவின் மகனை பேக் பண்ணி அனுப்பியது திமுக தலைமை. அந்த வகையில் திருச்சி திமுகவில் கே என் நேருவா அல்லது அன்பில் மகேஷா, இதில் திமுகவில் யார் பெரிய ஆள் என்கிற போட்டி நடைபெறும் நிலையில் அன்பில் மகேஷ் ஆதரவாக இருக்கும் திமுக தலைமை கே என் நேருவை கை கழுவி விட்டது என்றும், அதனால்தான் தற்போது அமலாக்கத்துறை சோதனையில் கே என் நேருவுக்கு ஆதரவாக ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடவில்லை என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.